இன்றைக்கி சண்டே எபிசோடுக்கான ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான், நானும் ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி ஒரு சில விஷயத்தை வந்து பேசுவார். சாட்டர்டே வந்து பிரித்து வச்சிருப்பார், இதை மட்டும் வந்து பேசலாம்னு சொல்லி வந்து பிரித்து வச்சிருப்பார். சண்டே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு நாள் ஃபுல்லாக வந்து கண்டிப்பாக இதை தான் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறாரு, இதை தான் வந்து கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்க்கும்போது அந்த இடத்துல ஜெஃப்ரி, அதுக்கப்புறமா நம்ம இவர் ரயான், ராணவ் மூணு பேர்த்தையும் வந்து நிற்க வச்சு அவர் வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல யாருக்கு வந்து ரோஸ்ட்டு போயிருக்கு, யாரை வந்து வறுத்து எடுத்திருக்காரு அப்படின்னா அது வந்து ரயானை தான். ரயான் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அருண் ராணாவுடைய கழுத்தில் வந்து கையை போட்டு வந்து நெரிச்சார். அந்த தொட்டிக்குள்ளே இருக்கும்போது மூணு பேர் வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க. யார் யார்? ஜெஃப்ரி இருப்பார், ஜெஃப்ரிக்கு பின்னாடி ராணவ் இருப்பார், ராணவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரயான் வந்து இருப்பார். ரயான் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ராணவோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு அழுத்த அழுத்திட்டு வந்து பிடிச்சிட்டு இருந்தார். அதே மாதிரி இவர் ராணவ் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா ஜெஃப்ரியோட கையில் இருக்கக்கூடிய அந்த பொம்மையை வந்து பிடுங்கினார். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நடந்தது. ஆனால் அந்த இடத்துல ரயான் பண்ண விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கழுத்தில் வந்து கையை போட்டார்ல, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக இருந்தது. அது முடிஞ்சிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து வரும்போது என்னாச்சு அப்படின்னா ரயான் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து ஏறிட்டு போனார். யார்கிட்ட? ராணுவ வந்து ஏறிட்டு போனார். இவர் தான் வந்து வாயை உடச்சிருவன்னு சொல்லிட்டு வந்து அடிக்க போனது. அதுக்கப்புறமா ராணுவுக்கு வந்து அவர் திரும்ப பேக் ஷாட் கொடுக்க வந்து அந்த இடத்துல தப்பு யார் மேலே அப்படின்னா ரயான் மேலே தான் தப்பு இருக்குது. ஆனால் அந்த தப்பு வந்து அவங்க வந்து உணரவே இல்லை. அந்த இடத்துல ராணுவ மேலே தான் தப்பு, ராணுவ மேலே தப்பே இல்லை. ஆனால் ராணுவ வந்து தான் தான் தப்பு பண்ணதான் நினச்சிட்டு போயிட்டு சாரி கேட்குறாரு. சாரி கேட்ட இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாரி பூரி போடா சா சொரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு பக்கம் எகிர்னு வராங்க. இவங்களோட இது என்ன அப்படின்னா கோவா கேங். ராயனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஜாக்லின் வருவாங்க, ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சவுண்ட் வருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராயனுமே சௌந்தர்யாவுமே ஒரு க்ளோஸ்ன்றனால ராயனுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்து டேரெக்டாக வந்து சௌந்தர்யா வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோடில் இதை வந்து சிறப்பாக வந்து பேசியிருந்தார். ஒரு இடத்துல சௌந்தர்யா அமைதியாக பார்த்தீங்கன்னா கமுக்கமாக வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து பேசணும். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அவங்க பேர் வந்து சொல்லவே இல்லை, அமைதியாக இருந்தாங்க. உடனே வந்து விஜய் சேதுபதி இந்த இடத்துல நீங்கள் வந்து சௌந்தர்யா வந்து சொல்லியிருக்கணும், ஆனால் சௌந்தர்யா வந்து சொல்ல உங்கள் ஃப்ரெண்டுன்றனால காப்பாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து உடச்சி பேசியிருந்தார். ஸோ அது வந்து ரொம்பவே வந்து அருமையாக இருந்தது நேற்று எபிசோடில். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா இன்னைக்கு பயங்கரமான ரோஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரயானுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரோஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் சேதுபதி வந்து கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல ரயான் மேலே மட்டும்தான் தவறு இருக்கா அப்படின்னா இல்லை, ஜெஃப்ரி மேலேயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தவறு இருக்குது. ஒரு கேம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து விவேகம் இருக்கணும், வேகம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஆனால் ஆக்ரோஷம் வந்து அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. ஆக்ரோஷம் இருக்கணும் கண்டிப்பாக. வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் வந்து சிரிச்சுக்கின்னு வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல அந்த கேமில் வந்து ஸ்போர்ட்டிவாக வந்து வின் பண்ணணும், ஜெயிக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இது ப படபடப்பு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸில் ஒரு எக்ஸ்பிரஷனாக வந்து வரும். ஆனால் ஜெஃப்ரியோட அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் அப்படின்னு பார்க்கும்போது உன்னை தூக்கி போட்டு சொருவரண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூமெண்ட்டாக தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு. அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனாக நம்மளால் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட இருந்து நல்லாவே வந்து பார்க்க முடிஞ்சுது. ஜெஃப்ரி வந்து ரெண்டு டைம் வந்து இவரை வந்து அடித்தார், ராணா வந்து அடித்தார். ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த இதில் அந்த அந்த இது என்ன அந்த டால்லாம் போட்டு வச்சிருந்தாங்களா அந்த தொட்டி, அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் கட்டி பிடிச்சிருக்கும் போது ராணவோட கை மேலே வந்து அடிச்சார். அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து ராணவ வந்து கழுத்தில் வந்து இப்படி வந்து பிடிக்கும்போது இப்படி வந்து ஒரு ஷாட் ஷாட் ஒன்று போட்டார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து மோசமாக வந்து விளையாடினார்? எனக்கு வந்து ஜெஃப்ரி வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் பாடக்கூடிய பாடல்களாக இருக்கட்டும், அவருக்கு விளையா அந்த கேம் விளையாடக்கூடிய அந்த விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எனக்கு வந்து பிடிக்கும். அதேமாதிரி ஒரு டைம் வந்து எல்லா டீமர்ஸும் வந்து சிரிக்கும்போது ஜெஃப்ரி வந்து அந்த இடத்துல வந்து அவமானப்பட்டு நின்னார். அந்த இடத்துல வந்து ஒரு வாட்ச் பண்ணுறார், உங்கள் எல்லாத்துக்கும் வந்து உங்களை தெரியும், ஆனால் நான் வந்து தனியாள், ஒருத்தன் வந்து பேசினான் அப்படின்னா அவனை வந்து மதிக்க பழகு, இந்த மாதிரி வந்து கேவலமாக சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி அந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது எனக்கு வந்து அழகாக வந்து தெரிஞ்சுது, ஒரு நல்ல பையன்டா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தால் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து எக்கச்சக்க நெகட்டிவிட்டிஸை வந்து வாங்கினாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குள்ள வந்து ஃபீலிங்காக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து ரோஸ்ட் கொடுக்கணும், ராணவுக்கும் கொடுக்கணும், ரயானுக்கும் கொடுக்கணும், அதேமாதிரி ஜெஃப்ரிக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக இவருக்கு ரயானுக்கு வந்து கொடுக்கணும், ஜெஃப்ரிக்கும் வந்து கொடுக்கணும். இவங்க ரெண்டு பேர் வந்து வறுத்து எடுக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. உங்களுக்கு யாரை வந்து வறுத்து எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. அதேமாதிரி ராணவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யாரும் வந்து கேட்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ராணவ் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு யோசிக்காமல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். படபட படபடன்னு பண்ணுவாரே தவிர அவர்கிட்ட வந்து எந்த ஒரு கல் நெஞ்சமும் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணல. மற்றவங்கள மாதிரி வந்து புறம் பேசக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து பெருசாக பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணல. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவர் வந்து எம்முட்டோ பரவாயில்லன்னு தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது மறக்காமல் கமெண்டில் போடுங்க.